الحمد لله الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال أيضا في آية أخرى: إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. وقال رسول الله صلى الله عليه وسلم: من وجد سعة فلم يضحي فلا يقربن مصلانا أو كما قال عليه الصلاة والتسليم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், மேலும் இந்த பரக்கத் பொருந்திய மாதத்திலே அல்லாஹ்வுடைய அருளை அள்ளிச் செல்ல இங்கு ஒன்று கூடி இருக்கும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் சிறந்த மாதங்களிலே ஒன்றான துல்ஹஜ்ஜுடைய மாதமாக இருக்கிறது. இதனுடைய சிறப்புகளை பற்றி நாம் ஏராளமாக கேட்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரை கேட்டுக்கொண்டே இருப்போம். அவ்வளவு சிறப்புகள் இந்த மாதத்துக்கு இருக்கிறது. ஹதீஸிலே நாம் பார்க்கலாம், ரமதானுடைய நோன்புக்கு பிறகு ஒரு நோன்பு சிறந்தது என்று சொன்னால் அது இந்த மாதத்திலே முதல் பத்து நாட்களிலே விற்கப்படக்கூடிய நோன்பு என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆக இந்த மாதத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் அதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. பெருமானாருடைய வாழ்க்கையிலே நாம் பார்த்தால் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்திலே அதிகம் அதிகம் இபாதத் செய்வார்கள். சஹாபாக்களை இபாதத் செய்வதின் பக்கம் ஏவுவார்கள், தூண்டுவார்கள். அத்தகைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். மேலும் இந்த மாதத்துக்கு எதன் காரணமாக சிறப்பு வந்ததோ அந்த நாளையும் நாம் அடைய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதத்திலே கோல்டன் டேஸ் என்று சொல்லப்படக்கூடிய முக்கியமான நாட்கள் ஐந்து நாட்கள். முதலாவது நாள் யௌம அரஃபா, ஒன்பதாவது பிறை. இரண்டாவது யௌமுன் நஹர் என்று சொல்லப்படக்கூடிய Eid al-Adha, துல்ஹஜுடைய பத்தாவது பிறை. அதனை தொடர்ந்திருக்கக்கூடிய மூன்று நாட்கள். இந்த ஐந்து நாட்களின் காரணமாகத்தான் இந்த மாதத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அவ்வளவு சிறப்பு? பொதுவாக பார்த்தோம் என்று சொன்னால் மனிதனுக்கு சந்தோஷம் ஏற்படு ஏற்படுவது ஒவ்வொரு நாளும் அந்த மகிழ்ச்சி என்பது இருக்காது. ஒரு நாளிலே துக்கம் இருக்கும், ஒரு நாள் ஆரோக்கியமாக இருப்போம், ஒரு நாள் துக்கத்திலே இருப்போம், ஒரு நாட்களிலே ஒரு மன கவலையிலே இருப்போம். ஆனால் பெருமானார் சொன்னார்கள், முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சியுடைய நாள் அது ஈதுடைய நாளாக இருக்கிறது. ஈத் என்று சொன்னால் கொண்டாடுவது. அந்த நாட் அந்த நாளிலே நாம் அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை நினைத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலு செலுத்துவதுதான் கொண்டாட்டமாக இருக்கிறது. இஸ்லாத்திலே கொண்டாட்டம் என்றால் என்ன? பொதுவாக நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் கொண்டாட்டம் என்றால் ஹராமான விஷயங்களை செய்வது, தேவையற்ற இசையை கேட்டு அதிலே மதிமயங்கி இருப்பது, பல லட்ச பணங்களை செலவு செய்வது வீணாக, இதையும் நம் மக்கள் கொண்டாட்டமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அசலிலே கொண்டாட்டம் என்றால் என்ன? பெருமானார் கற்றுக் கொடுத்தார்கள், நீங்களும் சந்தோஷமாக இருங்கள், உங்களை சுற்றி இருப்பவர்களை சந்தோஷப்படுத்துங்கள். இதுதான் கொண்டாட்டம். ஈதுல் ஃபித்ர் என்று நாம் என்ன செய்கிறோம்? ரம்ஜான் நாம் என்ன செய்கிறோம்? யோசிச்சு பாருங்களேன். காலை எழுந்தவுடன் ஃபஜ்ர் தொழுகையை முடித்துவிட்டு ஃபித்ராவுடைய பணத்தை நாம் ஏழைகளுக்கு கொடுக்கிறோம். இது ஒரு கொண்டாட்டம். அந்த ஃபித்ராவுடைய பணத்தை தன் கையிலே வாங்கும் பொழுது அந்த ஏழை மக்களுடைய உள்ளம் கொண்டாடும். இதுதான் இஸ்லாத்திலே கொண்டாட்டம் சகோதரர்களே. அந்த ஃபித்ராவுடைய பணத்தை கொடுத்து விட்டு பள்ளிக்கு வந்து தொழுகிறோம். அதே போல ஈதுல் அல்ஹா என்று நாம் என்ன செய்வோம்?
காலையில எந்திரிப்போம், தொழுகுவோம். தொழுது முடித்து விட்டு நம் வீட்டுக்கு சென்று பிராணிகளை அல்லாஹ்வுடைய பெயரிலே நாம் பலியிட்டு அதை ஏழை மக்களுக்கு நாம் ப-, பங்கு பிரித்து கொடுப்போம். ஆக நாம் விளங்க வேண்டும், விளங்க வேண்டியது இஸ்லாத்திலே கொண்டாட்டம் என்றால் என்ன, மகிழ்ச்சி என்றால் என்ன என்று நாம் பார்த்தால், நாமும் மகிழ்ச்சியாக இருப்பது, நம் சுற்றியுள்ளவர்களை மகிழ்ச்சியாக வைப்பது, இதுதான் இஸ்லாத்திலே கொண்டாட்டமாக இருக்கிறது. அதை தான் நாம் ஈத் என்று செய்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய இந்த, அதாவது யௌம அரஃபா ஒன்பதாவது பிறை, பத்து யௌமுன் நஹர், பக்ரீத், Eid al-Adha, அதை தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் நாட்களிலே நாம் அதிகம் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அரஃபாவுடைய அன்று நாம் நோன்பு வைப்போம், அது சுன்னத்தான காரியமாக இருக்கிறது. அதை தொடர்ந்து வரக்கூடிய ஈதுல் அல்ஹா அன்று நோன்பு வைப்பது ஹராம், நோன்பு வைக்க கூடாது. அதை அந்த நாள் மட்டுமல்ல, அதற்கு அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களிலே நோன்பு வைப்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் சொன்னார்கள், அந்த நாட்கள் ஐயாமு அக்லின் வஷூர்பின், நல்லா சாப்பிட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய நாட்கள். அந்த நாள்ல போய் நான் நோன்பு வைக்கிறேன் என்று யாரும் சொல்லக்கூடாது. மற்ற நாட்களில் நாம் நாம் நோன்பு வைத்துக் கொள்ளலாம், நஃபில் நோன்பு வைக்கலாம், அல்லாஹ்வை ஞாபகம் செய்யலாம், அது நன்மை அதிகமாக நமக்கு கொண்டு கொண்டு போய் சேர்க்கும். ஆனால் அந்த நாட்களிலே நாம் நோன்பு வைப்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளாக இருக்கிறது. நமக்கு வா-, வாழ்க்கையிலே சந்தோஷம் என்பது சில செயல்களால் கிடைக்கும். ஒரு சின்ன குழந்தை சிரிப்பதை பார்த்தால் சந்தோஷம் கிடைக்கும். சில மனிதர்களுக்கு கவலையா இருக்கும் பொழுது டீ கடைக்கு போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம், மகிழ்ச்சியா இருக்கும். ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட்டு வரலாம், கறி மீன் சாப்பிட்டு வரலாம், இது ஒரு மகிழ்ச்சி. ஆக உணவிலே அல்லாஹ் நமக்கு மகிழ்ச்சியை வைத்திருக்கிறான். வீட்டிலே பிரியாணி என்று சொன்னால் அந்த அன்னைக்கு நமக்கு மகிழ்ச்சி. கஞ்சி சாப்பாடு, ரச சாப்பாடுன்னு சொன்னா நமக்கு கவலை, என்ன போய் சாப்பிடணுமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆக உணவிலே அல்லாஹ் தஆலா ஒரு மகிழ்ச்சியை வைத்திருக்கிறான். அதனாலதான் அந்த நாட்கள் அல்லாஹ் என்ன சொல்றான், நோன்பு வைக்காதீங்க, கறியை சாப்பிடுங்க, ஏழைங்களுக்கு கொடுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுங்க, சொந்த சொந்த பந்தங்களுக்கு கொடுங்க, அனைவரையும் மகிழ்ச்சி படுத்துங்க என்று அல்லாஹ் தஆலா அந்த நாட்களே நோன்பு வைக்க வேண்டாம் என்று கட்டளை இருக்கிறான். இப்ப அந்த நாட்களுக்கு எவ்வளவு சிறப்பு என்று பார்த்தால், யௌம அரஃபா என்று சொல்லப்படக்கூடிய பிறை ஒன்பதிலே மிகப்பெரிய ஒரு ரகசியம் அமைந்திருக்கிறது. அந்த நாளுடைய சிறப்பு பத்தி நம்ம பார்த்தோம்னா, அந்த நாள்ல தான் இஸ்லாம் பரிபூர்ணமானது. பெருமானார் அவர்கள் தன் வாழ்க்கையிலேயே ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் செய்தார்கள். ஆனால் இப்போது வாழக்கூடிய மக்களுக்கு பல ஹஜ்ஜுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் பெருமானார் ஹஜ்ஜை கற்றுக் கொடுத்தவர்கள், அவர்கள் செய்தது ஒரே ஒரு ஹஜ் வாழ்க்கையிலே. அந்த ஹஜ்ஜை செய்யும் பொழுது அரஃபாவுடைய நாளிலே மக்களுக்கு மத்தியிலே நின்று கொண்டு மக்களுக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லும் பொழுது அவர்கள் கூறிய ஒரு வார்த்தை, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அந்த ஆயத்தை இறக்குகிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்று உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். ஆக அரஃபா நாளிலே தான் இஸ்லாம் பரிபூர்ணப்படுத்தப்பட்டது. இதற்கு பிறகு எந்த ஒரு சட்டமோ எந்த ஒரு ச-, சட்டத்தில் மாற்றமோ வரப்போவது கிடையாது. இது ஒரு சிறப்பு. இரண்டாவது என்ன என்று நாம் பார்த்தால், அரஃபா அன்னைக்கு அரஃபா உடைய மைதானத்திலே யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அன்னைக்கு ஈத். ஏன் அவங்களுக்கு எப்படி பெருநாள் ஆகும்? அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். எப்பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதோ அதுதான் நமக்கு ஈத், நமக்கு கொண்டாட்டம், நாம் மகிழ்ச்சிப்பட வேண்டிய விஷயம். ஆக அரஃபாவுடைய நாளிலே அரஃபா மைதானத்திலே எந்த மக்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அது ஈதாக அமைகிறது. மூன்றாவது விஷயம், அல்லாஹ் தாலா அரஃபாவுடைய நாள் அன்று அரஃபாவுடைய நாள் நாளின் மீது அல்லாஹ் தாலா சத்தியம் செய்கிறான். பொதுவாக குர்ஆனிலே அல்லாஹ் தாலா பல ஆயத்துகள் வரும் பொழுது பல பொருட்கள் மீது சத்தியம் செய்வான். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வத்தீனி வஸ்ஸைத்தூன் வல் அஸ்ர், இதை போல அல்லாஹ் தாலா பல வஸ்துக்கள் மீது சத்தியம் செய்து சொல்வான். அதே போல அல்லாஹ் தாலா சத்-, அல்லாஹ் தாலா எதன் மீது சத்தியம் செய்கிறானோ நிச்சயமாக அது கண்ணியம் வாய்ந்த ஒரு பொருளாகத்தான் இருக்கும். அல்லாஹ் தாலா அரஃபாவுடைய நாள் என்ற சத்தியம் செய்கிறான். அதே போல அரஃபாவுடைய நாள் அன்று அரஃபாவில் இல்லாத மற்ற மக்கள், அதாவது ஹஜ், ஹஜ் செய்யாமல் இருக்கக்கூடிய உலகத்தில் வாழக்கூடிய மற்ற மக்கள் அவங்க நோன்பு வச்சாங்கன்னு சொன்னா அவங்க அந்த நாள்ல இருந்து ஒரு வருஷம் முன்னாடி செஞ்ச பாவங்கள், இதுக்கு அடுத்து ஒரு வருஷம் கணக்கு, ரெண்டு வருஷம் அவங்க செய்த பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். இது அடுத்த சிறப்பு அரஃபாவுடைய நாளுக்கு. மூன்றாவது விஷயம், அ- அடுத்த விஷயம், அல்லாஹ் தாலா அந்த நாளன்று தான் மனிதனிடத்திலே அல்லாஹ் தாலா ஒரு சத்தியம் வாங்- வாங்கினான். அல்லாஹ் அனைத்து ஆத்மாக்களையும் படைத்து விட்டான் ஆரம்பத்திலேயே. பிறகுதான் உடலை படைத்து உலகுக்கு அனுப்பினான். அனைத்து உயிர்களும் அல்லாஹ்விடத்தில், நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்திலே பேசியிருக்கிறோம். அல்லாஹ் தாலா கேட்டான், அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்க ரப் இல்லையா, நான் உங்களை படைக்கலையா? அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா கேட்டான். நமக்கு அது ஞாபகம் இல்லை. இந்த அரஃபா அன்னைக்கு தான் அல்லாஹ் அதை கேட்டான் என்று இமாம்கள் கூறுகிறார்கள்.
அடுத்து அரஃபாவுடைய நாளில் தான் அதிகம் அல்லாஹ் தஆலா மக்களை மன்னிக்கிறான். ஹதீஸ்ல வருகிறது, அந்த அரஃபாவுடைய மாலை நேரத்திலே அரஃபா மைதானத்திலிருந்து ஹாஜிகள் எல்லாம் கிளம்பி முஸ்தலிஃபாவுக்கு சென்று கொண்டிருப்பார்களாம் கூட்டம் கூட்டமாக. அந்த அரஃபா மைதானத்திலே அவங்க இருக்கும் பொழுது அந்த வெயிலுடைய அந்த தாக்கம் அவங்க மேல ஏற்பட்டு தலையெல்லாம் பரட்டையாகி வேர்வையெல்லாம் உடம்புலாய் உடம்பெல்லாம் அழுக்கா அவங்க இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை பார்த்து சொல்லுவானா, மலக்குமார்களே பாருங்க, என்னுடைய என்னுடைய அடியார்களை பாருங்க, எனக்காக வேண்டி நான் கட்டளையிட்டதற்காக வேண்டி தன்னுடைய மான மரியாதையை விட்டுவிட்டு இந்த மைதானத்திலே வெயிலிலே பரட்டை தலையோடு தூசி படிந்த முகத்தோடு இருக்கிறார்கள், நான் அவர்களை மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுவானா. வெயில் காலத்துல பொதுவா ஏசி இல்லாம நிறைய பேர்னால இருக்க முடியாது. வீட்டுல ஏசி, கார்ல ஏசி, ஆபீஸ்ல ஏசி, எல்லா இடத்துலயும் ஏசி. ஆனா அங்க போயிட்டா ஏசி இல்லை, நேச்சுரல் ஏசி இருந்தா மட்டும்தான் உண்டு. ஆக அந்த வெயிலிலே கூட அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக வேண்டி கஷ்டப்படுகிறார்கள் அல்லவா, அதை அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்திலே பெருமையாக சொல்லி காண்பான், நான் உங்களை மன்னிச்சிட்டேன் இன்னைக்கு. இவ்வளவு சிறப்பு இருக்கிறது இந்த மாதத்திலே. ஹஜ்ஜுக்கு சென்றாலும் சிறப்பு, ஹஜ்ஜுக்கு செல்லாமல் இங்கே இருப்பவர்களுக்கும் பல வாய்ப்பு. அரஃபாவுடைய நோன்பு வைங்க, நான் உங்களை மன்னிக்கிறேன். எவ்வளவு பெரிய பாக்கியம். நம்ம கேட்காம அல்லாஹ் தஆலா நமக்கு போனஸ் கொடுத்துட்டே இருக்கான் வருஷம் வருஷம். அதை பயன்படுத்தி கொண்டவர்கள் பாக்கியசாலிகள். ஆனால் அதை அப்படியே விட்டு விடுவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உண்டானவர்கள் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இந்த மாதிரி பல விஷயங்கள் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். நம் வாழ்க்கையிலே வெற்றி எவ்வாறு கிடைக்கும்? ஒருத்தர் கேட்கிறாங்க, வாழ்க்கையில நீங்க வெற்றியாளர் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் சொல்றாரு, உலக மக்கள் அனைவரும் என்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும், அனைவரா அனைவரும் என்னை போற்ற வேண்டும், அப்பொழுதுதான் நான் வாழ்க்கையிலே வெற்றி பெற்று விட்டேன், நான் சிறந்தவன் என்று அவர் கூறுகிறார். ஆனால் அப்படி யாராலும் இருக்க முடியாது. அனைத்து மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள். ஏதோ ஒரு நொடிப்பொழுதிலே ஏதோ ஒரு தவறை செய்து விடுவார்கள். அதன் காரணமாக சுற்றி உள்ளவர்கள் மீது ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டு விடலாம், சிரமம் ஏற்பட்டு விடலாம், அவருக்கு கஷ்டமாக இருக்கலாம், இவரை திட்டி விடலாம். இது சாத்தியமற்ற விஷயம். அப்போ எதுங்க வாழ்க்கையில வெற்றிக்கு காரணம்? அல்லாஹ்வுடைய பொருத்தம். நம் வாழ்க்கையில எதை செய்தாலும் சரி அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற யோசிச்சு நம்ம செய்யணும். ஹதீஸ்ல வருகிறது, ஒருவன் ஒரு ஏழைக்கு ஒரு சதக்கா செய்கிறான் என்று சொன்னால் அந்த ஏழையுடைய கையிலே அந்த சதக்காவுடைய பொருள் செல்வதற்கு முன்னாலேயே அல்லாஹ்வுடைய பார்வையிலே அவனுக்கு நன்மை கிடைத்து விடுகிறது. அதே போல இந்த ஈத் அன்று யார் குர்பானி பிராணிகளை அல்லாஹ்வுடைய பெயரிலே அறுக்கிறார்களோ அந்த பிராணியுடைய ரத்தம் இந்த பூமியில் படுவதற்கு முன்னாலேயே அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான். அல்லாஹ்விடத்தில் அது போய் சேர்ந்து விடுகிறது, அந்த நன்மை கிடைத்து விடுகிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்றொரு பக்கம் பார்த்தால் ஒருவருக்கு வசதி இருக்கிறது, ஆனால் அவர் குர்பானி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அதை பற்றி பெருமானார் கூறும் பொழுது சொன்னார்கள், மன் வஜத சஅதன், யாருக்கு சக்தி இருந்தும் ஃபலம் யுதஹி உல்ஹியா குர்பானி கொடுக்கவில்லையோ ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம் தொழுகிறதுக்கு, வீட்டிலே இருந்துக்கங்க. இதை நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். பல குழப்பங்கள் மனதிலே, யார் மீது குர்பானி கடமை, பல குழப்பங்கள். இமாம்கள் கூறுகிறார்கள், உங்கள்கிட்ட வசதி இருக்கா, இப்போ உங்களால முடியுமா, செஞ்சுட்டு போங்க, நன்மைதான் உங்களுக்கு கிடைக்கும், எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவது கிடையாது. ஆக இந்த குர்பானுடைய விஷயத்திலே எவ்வளவு முடியுதோ அவ்வளவு நாம் முயற்சி செய்து அல்லாஹ்வுடைய பெயரிலே ஒரு பிராணியை வாங்கி நாம் அறுத்தால் அதனுடைய பாக்கியம் எவ்வளவு என்று நாம் விளங்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் தஆலா நமக்கு இங்கே கற்றுக் கொடுப்பது என்னவென்று சொன்னால் பணிவு. ஈதின் மூலமாக, ஹஜ்ஜின் மூலமாக, குர்பானியின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் பணிவு. அல்லாஹ் தஆலாவுடைய திருநாமங்களிலே ஒரு திருநாமம் அல் முத்தகப்பிர், பெரிய பெருமையுடையவன் என்ற அர்த்தம். குர்ஆனிலே ஒரு ஆயத்து இருக்கிறது, வலஹுல் கிபிரியா, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் பெருமை என்பது சொந்தம், வேற யாரும் அதுல பங்கு போட முடியாது. இப்போ ஒவ்வொரு மனிதனும் தன் உள்ளத்திலே பணிவை கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் ஒரு அடியான், நான் ஒண்ணுமே இல்லை என்ற அந்த சிந்தனையை கொண்டு வருவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தஆலா இது போல ஈதுகளையும் ஹஜ்ஜுகளையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். ஹஜ்ஜுக்கு போய் பார்த்தால் நமக்கு தெரியும், முஸ்தலிஃபாவுடைய அந்த மைதானத்திலே கீழே தரையில தான் படுக்கணும், தலையில ஒரு பெட்ஷீட் வச்சு நம்ம படுத்துடணும். அது ஒரு கடமை. அங்க நம்ம தங்கணும், கொஞ்ச நேரமாவது நம்ம அங்க இருக்கணும். யாராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு மைதானத்திலே நாம் படுப்பது என்பது நம்முடைய பணிவை காட்டுகிறது. இன்னைக்கு நம்ம ஒரு பஸ்ல டிராவல் பண்ணி போறோம், சீட்டு இல்லைன்னா நம்ம ஏற மாட்டோம், அடுத்த பஸ்ல போய்க்கலாம் நம்ம அப்படி நின்றோம். அத்தகைய மனஸ்தாபம் உள்ள ஒரு அடியானை அல்லாஹ் என்ன பண்றான்? பூமியிலே படுக்க வைக்கிறான்.
மனதிலே அந்த பக்குவத்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். இதுதான் ஹஜ்ஜுடைய ரகசியமாக இருக்கிறது. ஒருவர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவர்கள பல மாற்றங்களை நாம் பார்க்கலாம். இமாம்கள் சொல்லுவார்கள், ஒருவர் செய்த ஹஜ்ஜு அல்லாஹ்விடத்திலே கபூல் செய்யப்பட்டது என்பதற்கு அடையாளம் என்னவென்று தெரியுமா? அவர் ஃபர்ஸ்ட் எப்படி எல்லாம் இருந்தாரோ, அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டு தூரமாக இருந்தார், தொழுகையிலே சில பொறுப்போக்காக இருந்தார். ஆனால் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இபாதத்திலே அதிகமாக அவர்கள் முயற்சி செய்கிறார் என்று சொன்னால் அதுதான் அடையாளம் அவர் செய்த ஹஜ் கபூல் செய்யப்பட்டு விட்டது என்பதற்காக வேண்டும். ஆக சகோதரர்களே, பெருமானார் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னத மன் கான லஹு ஃபீ கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின் மின் கிப்ர். யாருடைய உள்ளத்திலே ஒரு சிறிய அளவு பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்திலே நுழைய மாட்டார். நம்ம பெருமை அப்படிங்கிறத சாதாரணமா நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் ஒவ்வொருடைய மனதிலேயும் அதற்கு ஒரு சின்ன பங்கு இருக்கிறது. எவ்வாறு நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சில சகோதரர்கள் அண்ணன் தம்பி கிட்ட பேசுறது இல்ல, தம்மா அண்ணன் தம்பி அண்ணன் கிட்ட பேசுறது இல்ல. என்ன காரணம்னு கேட்டா, வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சாப்பா என்னை கூப்பிடவே இல்லை, வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சான் என்கிட்ட மஷூரா பண்ணவே இல்லை. இந்த மாதிரி சில விஷ சிறிய சிறிய விஷயங்கள் மஷூரா செய்ய வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பலருக்கு பல சூழ்நிலைகள் இருக்கிறது. அதை அனைவரும் புரிந்து கொண்டு சரியாக வாழ்ந்தால் பல பிரச்சனைகளை விட்டு நாம் தவிர்த்திருக்கலாம். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுவான், ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா. நம்முடைய உடலிலே ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டு விட்டால் நம்முடைய உள்ளம் பதறுகிறது. காலில் ஒரு அடிபட்டுருச்சு, கையில ஒரு அடிபட்டுருச்சு, உடனே ஹாஸ்பிட்டல் செஞ்சு போய் பார்க்கிறோம், மருந்து சாப்பிடுறோம், ஊசி போடுறோம், இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் இதை விட முக்கியமான ஒரு உடல் உறுப்பு இருக்கிறது என்று சொன்னால் உள்ளம். அல்லாஹ் தஆலா சொன்னான், ஃபீ குலூபிஹிம் மரதுன். அவங்க உடம்புல எந்த ஒரு நோயும் கிடையாது, ஆரோக்கியமா இருக்காங்க. ஆனா உள்ளத்திலே நோய் இருக்கிறது. உள்ளத்தில் நோய் வந்துருச்சு என்று சொன்னால் அதை சரி செய்யாமல் நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாக ஆகாது. எத்தனையோ மக்கள் நாம் பார்க்கலாம், வெளி தோற்றத்திலே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தெரியும். அவங்க வீட்டுல போய் பார்த்தா தான் தெரியும் பல கஷ்டங்கள், பல சிரமங்கள், கவலைகள். இதற்கு காரணம் என்ன? உள்ளத்தை சுத்தமாக வைப்பதில்லை. உள்ள சுத்தம் பரிசுத்தமாக இருப்பது என்பது நம் வாழ்க்கையிலே முக்கியமான விஷயம்.
அது இந்த ஈதுலேயும் முக்கியமான விஷயம். அல்லாஹ் தஆலா கூறினான், லை யனாலுல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். நாம் அல்லாஹ்வுடைய பேரிலே குர்பானி கொடுக்கிறோம், பிராணிகளை வாங்கி அறுக்கிறோம். ஆனால் அதனுடைய கரியின் மூலமாகவோ ரத்தத்தின் மூலமாகவோ அல்லாஹ்க்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. அது அல்லாஹ்விடத்திலே போய் சேர்வது கிடையாது. ஆரம்ப காலத்துல இருந்தாங்க அரபு மக்கள்ல சிலர்கள், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அன்று ஒரு ஆடையோ அல்லது ஒரு பிராணியோ அறுத்து சிலைகள் முன்னாடி வைப்பாங்களாம். ஆனால் அவ்வாறு நமக்கு கட்டளையிடப்படவில்லை. அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. அப்ப அல்லாஹ்வுக்கு என்ன, அல்லாஹ்வுக்கு என்ன வேணும்? நம்முடைய உள்ளம் எப்படி இவன் இந்த செயலை செய்கிறான், இந்த அமலை எப்படி அவன் செய்கிறான், உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிறதா அல்லது கஷ்டப்படுகிறானா, அல்லாஹ் எனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம், அல்லாஹ் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு பெரிய சிரமத்தை கொடுத்துட்டானே அப்படின்னு யோசிக்கிறானா, அல்லை இல்ல மனசுல அல்லாஹ்வுடைய பயத்தோடு அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன் என்ற அந்த இஹ்லாஸோடு செய்கிறானா என்று அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். இதுதான் அல்லாஹ்விடத்திலே போய் சேரும். ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செருப்பு அந்து விட்டது. அவங்க தான் இஸ்லாத்தினுடைய முதல் ஹலீஃபா. பெருமானாருக்கு அப்புறம் இஸ்லாத்தை ஆண்ட, இஸ்லாமிய ஆட்சியை கடைபிடித்த முதல் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய வீட்டிலேயோ வெளி இடத்திலேயோ தன்னுடைய செருப்பை அவங்களே தச்சிட்டு இருக்காங்க. அப்ப சஹாபாக்கள்ல சில சஹாபாக்கள் அவர்களை பார்க்கிறார்கள். என்ன ஹலீஃபா அவர்களே, நீங்க எவ்வளவு பெரிய அரசர், நீங்க எங்களை ஆட்சி செய்வர்களே நீங்க தான், உங்களுடைய செருப்பை நீங்க தைக்கலாமா, ஏதோ ஒரு கடைக்காரன் போய் கொடுத்து தைக்கலாமேன்னு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, நான் யாருப்பா, அல்லாஹ் முன்னாடி நான் யார், ஒரு அடியான், உன்னை போல நானும் ஒரு அடியான். இவ்வாறு பணிவை தன் உள்ளத்திலே வைத்திருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்திட்டே போனான். நம்ம அவங்க என்ன சொல்லி புகழ்றோம்? பெருமானாருக்கு அப்புறம், நபிமார்களுக்கு அப்புறம் உலகத்தில் சிறந்தவர் ஒருத்தர் என்று சொன்னால் அது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ஒரு இமாம் சொல்கிறார் சொல்கிறார்கள், பல நபர்கள் பாவம் செய்வார்கள், ஆனால் அவர்கள் கடைசியிலே போய் சேரக்கூடிய இடம் சொர்க்கமாக இருக்கும். இன்னும் பல நபர்கள் பாவமே செய்ய மாட்டாங்க, நன்மையை மட்டும்தான் செய்வாங்க. தொழுகையிலே கரெக்டாக அவர்கள் ஆஜராகி விடுவார்கள், நோன்பிலே கரெக்டாக கரெக்டா செய்வாங்க, மற்ற அமல்களை கரெக்டா செய்வாங்க. ஆனா அவங்க பார்த்தா நரகத்திலே இருப்பாங்க. அதற்கு காரணத்தை கூறும் பொழுது அவர்கள் கூறினார்கள், இந்த பாவம் செய்யக்கூடியவங்க இருக்காங்க பாத்தீங்களா, எவ்வளவோ பாவம் செய்வாங்க வாழ்க்கையில, அல்லாஹ்வை மறந்து பல அனாச்சாரங்களை செய்வார்கள். ஆனா கடைசியில அல்லாஹ் அவங்க மனத்திலே ஒரு பயத்தை போட்டு விடுவான். மரண தருவாயிற்கு முன்னாடி சில ஆண்டுகளிலே அல்லாஹ் அவங்களுடைய மனசை மாத்திடுவான். நம்ம இவ்வளவு நாட்கள் வாழ்ந்து விட்டோமே, பல தவறுகள் செஞ்சு விட்டோமே, அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டோமே, நம்ம எத்தனை நாள் வாழ போறோம் தெரியலையே, எப்பொழுது நமக்கு மௌத்து வரும் என்று தெரியவில்லையே, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்ற அந்த எண்ணம் மனதில் வந்துவிட்டால் அல்லாஹ் அவரை மன்னித்து சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்த்து விடுவான். ஆனால் நன்மையே செய்து கொண்டிருக்கவர் அவர் உள்ளத்திலே ஒரு தைரியம், நான் கரெக்டா தொழுகிறோம்ப்பா, எல்லா வேலையும் நான் கரெக்டா செஞ்சிடறேன்ப்பா, ஒரு தைரியம், ஒரு பெருமை. இதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அவரை நரகத்தில் போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று இமாம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆக நாம் செய்யக்கூடிய அமல், அதில் நாம் ஆதரவு வைக்க கூடாது. அமல்கள் நாம் செய்ய வேண்டும், பல அமல்கள் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்காக இபாதத்துகள் செய்ய வேண்டும். ஆனால் அதன் மூலமாகத்தான் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொல்ல முடியாது. இமாம்கள் கூறுவார்கள், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை விட அடியார்களுடைய பொருத்தம் நமக்கு நமக்கு சொர்க்கத்தை விரைவாக வாங்கி கொடுக்குமா? நம்ம ரெண்டு ரக்கா தொழுகிறோம், அதற்கு பதிலாக நஃபில் தொழுகை ரெண்டு ரக்கா தொழுகிறோம், அதற்கு பகரமாக நம்முடைய குடும்பத்திற்காக வேண்டி உழைத்து அவர்களை சந்தோஷப்படுத்தினால் அது இதை விட பெரிது என்று கூறுகிறார்கள். ஆக அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்பது நாம் அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்து அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பின்பற்றி பெற்றுவிடலாம், அது கொஞ்சம் ஈஸி. ஆனா அடியார்களுடைய பொருத்தம் என்று சொல்லப்படக்கூடியது சில சமயங்களிலே ஈஸியாக கிடைக்கும், சில சமயங்களிலே நம்ம கொஞ்சம் முயற்சி செய்யணும். ஏன் சொல்ல வரோம் என்று சொன்னால், அடியார்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே ஒரு விதமான ஒரு சிந்தனை வந்து விடுகிறது, இதனால் எனக்கு என்ன பயன் கிடைக்க போகுது? அந்த சிந்தனை தான் நம்மை பின்வாங்க வைக்கிறது. ஆனால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், எவ்வளவுக்கு எவ்வளவு அடியார்கள் நம்ம மீது அன்பாக பாசமாக பொருத்தமாக இருக்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அல்லாஹ் நம்மை புரிந்து கொள்வான் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், ஒரு மனிதன் இறந்து விட்டால் இந்த மனிதனை பற்றி நம்ம கேட்கணும். ஒரு ஆள்கிட்ட பத்து பேர்கிட்ட கேட்கணும்னு வச்சுக்கோங்க, இவர் இவர் எப்படிப்பட்டவர்? அப்ப நாற்பது பேருக்கு மேல இவர் நல்லவர்னு சொல்லிட்டாங்கன்னா அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும். அல்லாஹ் தாலா அவரை நல்லவனாக புரிந்து கொள்வான். நாம் விளங்க வேண்டியது என்ன விஷயம்? பொதுமக்களின் மத்தியிலே நாம் அன்பாக பாசமாக அழகாக நடந்து கொள்ள வேண்டும். நாம் சரியாக தொழுது விட்டு இருந்தால் மட்டும் வாழ்க்கையில வெற்றி பெற்றுவிட முடியாது.
மக்களிடத்திலே துஆவை பெற வேண்டும், அன்பை பெற வேண்டும். நம் இல்லாததை அவர்கள் கவலையாக நினைக்க வேண்டும். இப்படி ஒருத்தர் வாழ்ந்துட்டு போயிட்டாரே அப்படிங்கிற கவலை நம்மை சுற்றி வாழ்ந்த மக்களுடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கையிலே வெற்றி என நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் பலியிடுவதற்காக வேண்டி அழைத்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அப்ப அவங்க மனசுல வந்து ஒரு சிந்தனை, அல்லாஹ் நமக்கு வந்து கட்டளை இட்டுட்டான், கனவு மூலியமா நம்மளை கட்டளை இட்டுட்டான், மகனை பலி கொடுத்து விடு என்று. நம்ம மகன்கிட்ட கேட்டு பார்க்கலாமே. அவங்க கேட்கிறாங்க, மகனே நான் கனவுல உன்னை அறுக்கிற மாதிரி நான் பார்த்தேன், அதை பத்தி நீ என்ன நினைக்கிற, உன்னுடைய கருத்தை சொல்லு என்று தன் மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கனவை நீங்க பார்த்துட்டீங்களா? அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டானா? செய்து விடுங்கள், அது உங்கள் கடமை, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், நான் நிச்சயமாக பொறுமையாக இருப்பேன் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். ஆக நாம் இங்கிருந்து விளங்க வேண்டியது, தாய் பிள்ளைக்கு மத்தியில் உள்ள அந்த புரிதல், தந்தை பிள்ளைக்கு மத்தியில் உள்ள அந்த புரிதல் மிக முக்கியமாக இருக்கிறது. தன் பையன்கிட்ட அறுக்கிறத பத்தி மஷூரா கேட்கிறாங்க. என்னப்பா அல்லாஹ் உன்னை அறுக்க சொல்றான், அவனை அறுத்துட்டா யாரா நம்மள்ட்ட கேட்டா நமக்கு எவ்வளவு கோவம் வரும். ஆனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளையை நீங்கள் செய்து விடுங்கள் என்று சொன்னார்கள். ஆக சகோதரர்களே, நாம் விலகிக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே நாம் எவ்வளவு எவ்வளவு பணிந்து அன்பாக இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அல்லாஹ்வுடைய அன்பையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த பரக்கத் புரிந்த இந்த நாட்களிலே பல அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதோடு நாம் நம்மை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி அவர்களுடைய பொருத்தத்தை பெற்று மேலும் மேலும் நம்முடைய அந்தஸ்தை உயர்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.